அப்ப ஜோடி இல்ல புள்ள இல்லைன்னு சொல்லும் பொழுது அவனை ஆண் என்றும் நாங்கள் சொல்லக்கூடாது, பெண் என்றும் சொல்லக்கூடாது என்பதுதான் எங்களுக்கான சட்டம். அப்படி இருந்தும் ஏன் அப்படி சொல்லுகிறோம் என்றால், நம்ம பேசுற Tamil மொழி, Tamil மொழியில ஒரு ஒரு ஒன்றை பற்றி பேசுறதா இருந்தா மூணு விதமா தான் பேசலாம். எப்படி பேசலாம்? ஒரு ஆள் வர்றாரு, ஒரு ஆள் வர்றாருன்னு சொன்னா ஆம்பளையா இருந்தா வந்தான், ராமசாமி வந்தான் அப்படின்னு சொல்லுவோம். பொம்பளையா இருந்தா காமாட்சி வந்தாள், இல் போட்டு சொல்லுவோம். அல்லது ஒரு ஆடு மாடு கழுத குதிரையா இருந்தா என்ன செய்வோம்? ஆடு வந்தது, பூனை போனது, நாய் செத்தது அப்படின்னு அது போட்டு சொல்லுவோம். ஒண்ணு இல் விகுதியை போட்டு சொல்லுவோம், இல்லைன்னா இல் விகுதியை போட்டு சொல்லுவோம், இல்லைன்னா அதுங்கிறத போட்டு சொல்லுவோம். மூணு பேர் ஏதாவது இருக்குதா? இல்ல. நம்ம Tamil மொழியில பேசுறதா இருந்தால் எதை பற்றி பேசினாலும் எப்படி சொல்லணும்? அல்லாஹ் சொன்னது அப்படின்னு சொல்லணும், இல்லைன்னா அல்லாஹ் சொன்னால் அப்படி சொல்லணும், அல்லாஹ் சொன்னான். மூணு தான் இருக்குது. இப்படிதான் சொல்ல முடியும். எதை பற்றி நீங்க பேசினாலும் இந்த மூணை தவிர நாலாவது ஒண்ணு கிடையாது. இப்ப இந்த மூணுல எதை சொன்னாலும் இன்னொரு கேள்வி வந்து நிற்கும். இப்ப நான் என்ன சொல்றேன், எதுக்கு ஆணும் பெண்ணுன்னு பேசி நம்ம இனிமே அது போட்டுக்கிருவோம், அல்லாஹ் சொன்னது, கடவுள் சொன்னதுங்கிறேன். நீங்க நினைப்பீங்க, ஆடு மாடு மாதிரி ஆக்கிட்ட, உள்ளதுல மட்டம் அதான், உள்ளதுல மட்டம் எது? பகுத்தறிவு இல்லாத அகிரிணை பொருள்கள், அகிரிணைக்கு உள்ள விஷயம் அது. அகிரிணைக்கு உள்ளதை கொண்டே கடவுளுக்கு யூஸ் பண்றியப்பா, என்ன கடவுளுக்கு மூளை கிடையாதா, பகுத்தறிவு கிடையாதா, அது அகிரிணையா அப்படின்னு நம்ம கேட்போம். அப்ப கடவுளுக்கு என்ன சொல்ல முடியல, அதுன்னு சொல்ல முடியல. கடவுள் வந்தது, கடவுள் போனதுன்னு சொல்ல முடியல. சரி, அடுத்து மிச்சம் ரெண்டு தான் இருக்குது. இப்ப நான் கடவுள் சொன்னால் இல் போட்டேன்னு வைங்க, அது ஏன் நீங்கள் ஆணை மதிக்கவில்லை அப்படின்னு அப்போதான் கேள்வி கேட்பீங்க. இல் போட்டா ஆணை மதிக்கலமீங்க, இன்னும் போட்டா பொண்ணை மதிக்கலமீங்க. அதுக்காக வேண்டி என்ன பண்ணணும், ரெண்டு இல்லாம இன்னொன்னு தேடி பார்க்கணும். இல்ல, அப்ப மனிதன் நம்ம நம்ம உண்டாக்குன நம்முடைய மொழியில கழுதையை சொல்வதற்கு வாசகத்தை வச்சிருக்கிறோம், ஆணை சொல்வதற்கு வாசகத்தை வச்சிருக்கிறோம், பெண்ணை சொல்வதற்கு வாசக அமைப்பு வைத்திருக்கிறோம். ஆணும் பெண்ணும் இல்லாத பரம்பொருளை சொல்வதற்கு நம்ம மொழியில் வார்த்தை நம்ம இல்ல. இல்லைங்கிற நேரத்துல இருக்கிறதுலதான் உன்னை தேர்ந்தெடுக்கிற நிலைக்கு தள்ளப்படுறோம். அதுக்கு காரணம் நம்ம மொழி. மனிதன் உண்டாக்கி கொண்ட மொழியில மனிதன் பேசுவதற்கு உண்டாக்கின காரணத்தினால் கடவுளை குறிப்பதற்கு என்று ஒரு ஸ்டைலை உண்டாக்கி கொள்ளவில்லை. அதனால என்ன பண்ண வேண்டியிருக்கு, இந்த மூணில் ஒன்னைத்தான் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அப்படி தள்ளப்படும் பொழுது இருக்கிறதுலயே இன்னும் கொஞ்சம் வசதியா மனுஷன் நினைக்கிற காரணத்தினால நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அவன் சொன்னான் போனான்னு நம்ம Tamil மொழியில அப்படி சொல்லி கொண்டிருக்கிறோம். அதான் மேட்ரு. இப்ப சில மொழிகள்ல வந்து எல்லாத்துக்குமே பொதுவா சொல்லக்கூடிய மொழிகளா இருக்கும், அதுல இந்த வித்தியாசங்கள் வராது. Tamil மொழியில வந்து ஒண்ணு இன்ன சொல்லணும், இல்லைன்னா இல்ல சொல்லணும், இல்லைன்னா அதுங்கிறத சொல்லணும். இந்த மூணுல நீங்க கடவுளுக்கு ஒரு வார்த்தையை சொல்லுங்க, அதை சொல்லிவிடுவோம்.
இப்ப நீங்க கேள்வி கேட்கிற இந்த கேள்வி வரக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்? அப்ப கடவுள் வந்தது போனதுன்னு சொல்லணும். அது ரொம்ப மோசம். அதுக்கு இன் சொல்றதை விட அது என்னது, ஏன்னா ஆடு மாடு ஆக்கிவிட்டான்றீங்க. கடவுள் வந்தால் போனால் சொன்னா என்ன கடவுள் மாப்பிள்ளை யாருன்னு கேட்பீங்க, அப்போ தான் கேட்பீங்க. போனால் வந்தாலுங்கிறீங்க, புருஷன் யாருன்னு கேட்பீங்க. அதுலயும் தான் ஒரு கொஸ்டின் வரதான் செய்யுது. இன்னும் போட்டா பொண்டாட்டி யாருன்னு கேட்பீங்க. அப்ப இருக்கிறதுல எதை போட்டாலும் ஒரு கேள்வி வருங்கும் பொழுது அதுல கேள்வி கேட்கக்கூடாது. எதை போட்டாலும் இந்த கேள்வி வரும். எதை ஒண்ணு போட்டு பழக்கிட்டோம், சரி போயிட்டு போகுது அப்படின்னு எடுத்துக்கணுமே தவிர இதனால பெண்களுக்கு மதிப்பில்லைன்னு சொல்ல இயலாது. எப்ப அது பெண்களுக்கு மதிப்பில்லைன்னு சொல்ல முடியும் என்றால், ஆண்களே நீங்கள் நல்லறம் செய்தால் உங்களுக்கு நாங்க சொர்க்கத்தை தருவோம், பொம்பளைகளே நீங்க நல்லறம் செஞ்சீங்கன்னு வைங்க உங்களுக்கு ஒண்ணுமே தரமாட்டோம் அப்படின்னு கடவுள் சொன்னதாக இருந்தால் அதுக்கு பேர் என்ன? அநியாயம். என்னையா இது? கடவுளை பொதுவானவருங்கிறீங்க, ஆம்பளை செஞ்சா அவர் கூலி கொடுப்பேங்கிறாரு, பொம்பளை செய்யற நன்மைக்கு கூலி இல்லைங்கிறாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும். அதனால இதனால பெண்களை இழிவுபடுத்துவது என்பது கிடையாது. அடுத்து என்ன கேட்கிறாருன்னா, ஆண்கள் ஹஜ்ஜிக்கு போனா ஹாஜியாருங்கிறீங்க, ஒரு வணக்கத்தை செய்யறாங்க. பொம்பளை ஹஜ்ஜிக்கு போனாங்கன்னா ஏன் அவங்களுக்கு என்ன சொல்றீங்க, சொல்றது இல்ல, அவங்க அவங்களும் தான் ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஆண்கள் ஹஜ்ஜிக்கு போனா ஹாஜியார்னு சொல்லணும்னு Islam த்துல ஒரு சட்டம்லாம் கிடையாது. நம்ம நாட்டுல உள்ளவங்க உண்டாக்கிட்டது. Islam த்துல நபிகள் நாயகம் தான் ஹஜ்ஜிக்கு போனாங்க. ஹாஜியார் நபிகள் நாயகம் தான் சொல்றோம் நாங்க, சொல்ல மாட்டோம். அந்த காலத்துல ஒரு பழக்கம் கிடையாது. எல்லா நபி தோழர்களும் தான் ஹஜ்ஜிக்கு போனாங்க. பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் ஹஜ்ஜிக்கு போனாங்க. சவுதிக்கு போனீங்கன்னா எல்லாருமே ஹஜ்ஜி பண்ணிருப்பான். அவனை ஹாஜியார்னு சொல்ற வழக்கம்லாம் கிடையாது. இவங்க தெரியாதவங்க அந்தஸ்துமா நினைச்சுக்கிட்டு அதை உலக மக்கள்கிட்ட ஒரு பெருமைக்காக என்ன பண்றான், அவனா ஹாஜியார்னு பேரை போட்டுக்கிறான். இவனா போட்டுக்கிறதே தவிர Islam த்துல வந்து ஆம்பளை ஹஜ்ஜிக்கு போனாலும் அதுக்கு ஒரு பட்டம் கிடையாது, பொம்பளை ஹஜ்ஜிக்கு போனாலும் அதுக்குன்னு ஒரு பட்டம் கிடையாது. ஹஜ்ஜிக்கு போனா கடவுளுக்கு செய்யற ஒரு கடமையை செஞ்ச, உலகத்துல படிக்கிற படிப்பை தான் பட்டமா போட்டுக்கலாம். கடவுளுக்காக செய்யற வேலையெல்லாம் பட்டமாக்கிற முடியுமா? அது கடவுளை திருப்திப்படுத்துவதற்காக செய்யறது. படிப்பு உலகத்துடைய அந்தஸ்துக்காக உள்ளது. பி எண்டா பி என்று போடு, எம் ஏண்டா எம் என்று போட்டுக்க, ஹாஜியார்னு படிப்பாது இதுல கிடையாது. அதே நேரத்துல வந்து அறியாமையின் காரணமாக முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க, ஆம்பளைய ஹாஜிங்கிறாங்கல்ல, அது மாதிரி பொம்பளையும் சொல்றாங்க. நீங்க இல்லைன்னு சொல்ற தப்பு. பொம்பளைக்கு என்ன செய்யறாங்க, அறியாமையின் காரணம் செய்யறாங்க, ஹாஜிமான்னு சொல்லுவாங்க சில பகுதியில, சில முதல்ல ஹாஜியான்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கும் தனி வார்த்தைகள் உண்டு. ஹஜ்ஜிக்கு போனவங்களா இருந்தா என்ன செய்வாங்க, எங்க ஊர்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஹஜ்ஜிக்கு போன அம்மாக்களை மக்கத்தம்மான்றுவாங்க. மக்கத்துக்கு போயிட்டு வந்தாங்களாம். எங்க ஊர்ல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, மக்கா மக்காங்கிற ஊருக்கு போயிட்டு வந்திருக்காங்கல்ல, ஹஜ்ஜிக்கு போன பொம்பளை எல்லாம் எங்க ஊர்ல என்ன பேருன்னு கேட்டா மக்கத்தம்மா வந்துட்டாங்க. மக்கத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்களாம், மக்காவுக்கு போயிட்டு வந்துட்டாங்களாம். இப்படி ஒரு பேர் சொல்ற வழக்கம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனா மார்க்கத்துல கிடையாது. ரெண்டு பேருக்கும் தான் சொல்றாங்க நடைமுறையில. அது வந்து ரெண்டாவது பாயிண்ட். மத சடங்குகள்ல பெண்களை முன்னிலைப்படுத்துவது இல்லை அப்படிங்கிறாங்க. Islam த்தை பொறுத்த வரைக்கும் மதத்துக்கு சடங்கே இல்லைன்னு சொல்லக்கூடிய மார்க்கம்.
Islam த்துல சடங்கே கிடையாது. எந்த அளவுக்குன்னா, உதாரணமா ஒரு பேர், குழந்தைக்கு பேர் வைக்கிறோம். இந்த பேர் வைக்கிறது ஒரு சடங்காக நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். Quran ல என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு நல்ல ஒரு அம்மாவை பற்றி, ஒரு பெண்மணியை பற்றி கூறிட்டு அந்த அம்மா தன்னுடைய பிள்ளைக்கு தானே பெயர் வைத்தார் அப்படின்னு Quran சொல்லுகிறது. பெயர் வைக்கிறது என்பது ஒரு தாய் பிள்ளைக்கு பெயர் வைக்கலாம், தகப்பன் பெயர் வைக்கலாம். பெயர் வைக்கிறதுங்கிறது ஒரு சடங்கு தானே. அந்த சடங்கை தாயும் செய்யலாம், தகப்பனும் செஞ்சுக்கலாம். இப்படிதான் மார்க்கம் சொல்லுகிறது. சடங்குகளை ஆண்கள் தான் செய்யணும், பெண்கள் செய்யக்கூடாதுன்னு கிடையாது. அதே நேரத்தில் வந்து தொழுகை நடத்துறோம். பெண்கள் தங்களுக்குள்ள தொழுகை நடத்தும் பொழுது ஒரு பெண்ணே இமாமா நின்று என்ன செய்வாங்க, பெண்களுக்கு தொழுகை நடத்திக் கொள்வார்கள். குடும்பத்தை சேர்ந்த ஆண்களாக இருந்தால் அவங்களுக்கு கூட பெண்கள் என்ன செய்யலாம், தொழுகை நடத்திக்கலாம் இருக்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள்ல பெண்களுக்கு உரிமை கொடுக்கத்தான் செய்யப்படுது. Islam த்துல சடங்குகள் இல்லாத காரணத்தினால இவங்களா சில சடங்குகளை உண்டாக்கி கொண்டு அதை ஆம்பளைங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையில வந்து நல்லதுக்கோ கெட்டதுக்கோ கல்யாணத்துக்கோ கர்மாதிக்கோ எதுக்கும் Islam த்துல சடங்கே கிடையாது. எதுக்கும் சடங்கு சம்பிரதாயமே கிடையாது. அதனாலயாக்கும் உங்களுக்கு இந்த குழப்பம் வருகிறது. பெண்களை வந்து புறக்கணிக்கிறதுங்கிற அடிப்படையில் எந்த ஒரு மார்க்கத்துல ஒரு அவங்களை தள்ளி வைக்கிறதும் கிடையாது.
எர்ணாகுளத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஜவுளி கடையில். இந்துக்களுக்கு சொர்க்கம் உண்டா? இந்துக்களுக்கு சொர்க்கம் உண்டா?
ஓ அப்படின்னு சரி, என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இந்துக்களுக்கு சொர்க்கம் உண்டா அப்படின்னு கேட்கிறார். Islam த்தை பொறுத்த வரைக்கும் Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, ஒரு கொள்கையை முன்வைக்குது. இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தான் சொர்க்கம். கடவுள் கடவுள் தானே சொர்க்கத்தை கொடுக்க போறாரு. அந்த கடவுள் சொல்லுகிறாரு, இன்னென்ன கொள்கையை ஏற்றுக்கொண்டால் சொர்க்கம், இன்னென்ன கொள்கையை ஏற்றுக்கொண்டால் நரகம் அப்படின்னு கடவுள் சொல்றார். இப்ப வந்து கடவுள் சொல்ற ஒரு கொள்கை என்ன தெரியுமா? நான் தான் உலகத்தை படைச்சேன், இந்த சூரியன் சந்திரன் அண்ட சராசரம் எல்லாத்தையும் நான் தான் படைச்சேன். என்னைய விட்டுட்டு வேற எதையாவது நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு நரகம் அப்படின்றாரு கடவுள். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுளாகிய அல்லாவை மட்டும்தான் வணங்கணுமே தவிர, அல்லாஹ்னு வச்சுக்கிறீங்க, வேற என்ன பேர் வேணாலும் வச்சுக்கிறீங்க, ஒரு கடவுள் அகில உலகத்திற்கையும் படைத்து பராமரித்து காத்து ரட்சித்து வரக்கூடிய ஏக பரம்பொருளாகிய சூப்பர் பவராக இருக்கக்கூடிய ஒருத்தனை தான் நீங்கள் வணங்க வேண்டும். அந்த இடத்துல கொண்டு போய் வேற ஆளை வைத்தீர்களேயானால், வேற பொருளை வைத்தீர்களேயானால் அதை நான் மன்னிக்க மாட்டேன், அவர்களுக்கு நரகம் அப்படிங்கிறார். இந்த வேலையை இந்து செஞ்சாலும் அவருக்கு சொர்க்கம் கிடைக்காது, இந்த வேலையை முஸ்லிம் செஞ்சாலும் கிடைக்காது. உதாரணமா கடவுளை வணங்கணுங்கிறோம். இப்போ ஒரு கல்லை வந்து இது கடவுள்னு சிலர் வணங்குறாங்க, கற்சிலையை வணங்குகிறார்கள். இப்படியான சில பேர் மனிதனை வணங்குகிறார்கள். எங்க சமுதாயத்தில் பிறந்து விட்டு சில பேர் என்ன செய்யறாங்க, சமாதியை வணங்குகிறார்கள், கொடிமரத்தை வணங்குகிறார்கள். எங்க சமுதாயத்தில் உள்ள மத குருமார்களை கூட சில பேர் வணங்குகிறார்கள். இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, ஒரு கடவுளை தான் என்னை தான் வணங்கணும்னு கடவுள் சொல்றாரு, அதை மீறுறாங்க.
இதை மீறவில்லை என்று சொன்னால் கண்டிப்பா சொர்க்கம் கிடைக்கும். நீ இந்துங்கிறீங்களா, பிறப்பால் இந்துவா, பிரச்சனை இல்லை. இந்த கொள்கைக்கு வந்துடணும். எந்த கொள்கை? யாரிடத்துல நம்ம பரிசு கேட்கிறோமோ அவன் சொல்வதை ஏற்றுக்கொண்டால் தான் அவன் பரிசு தருவான். ஒரு ஒரு சொர்க்கத்தை தரப்போறவன் கடவுள். அந்த கடவுள் சொல்கிறான், இப்படி இருப்பவனுக்கு சொர்க்கம், இப்படி இருப்பவனுக்கு நரகம். பிறப்புல தீர்மானிக்கல. முஸ்லிமுக்கு பிறந்தா சொர்க்கம்னு கடவுள் சொல்லல, இந்துவுக்கு பிறந்தா நரகம்னு சொல்லல. கடவுள் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு கொள்கையை முன்னாடி வைக்கிறார். இந்த கொள்கையை நீங்கள் எப்ப ஏற்றுக்கொள்றீர்களோ, ஏற்றுக்கொண்ட உடனே சொர்க்கத்துக்குரியவர்கள் ஆயிடுறீங்க. நீங்க முஸ்லிமுக்கு பிறந்தீங்க, அரபில பேரை வச்சுக்கிட்டீங்க, முஸ்லீமோட வாழ்றீங்க, தொப்பியை போட்டுக்கிறீங்க, தாடி வைக்கிறீங்க, ஆனா